மிகவும் ஏழ்மையான பெண்ணொருத்தி பகவான் கிருஷ்ணர் மீது மிகவும் பக்தி வைத்திருந்தாள் ஒருநாள் துவாரையை சென்ற அவள் கிருஷ்ணா உன் மீது பக்தி செலுத்துவதை தவிர எனக்கு வேறு மகிழ்ச்சி எதுவும் இல்லை உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்றான் கிருஷ்ணர் தன்னிடம் ஏதாவது கேட்பார் அதை செய்யலாம் என்று கதித்தான் அவள் அப்படி கேட்டாள் ஆனால் அவள் அதிர்ச்சியடையும் விதமாக ஒரு கோணிப்பையை அவளிடம் தந்த கிருஷ்ணன் நான் செல்லுமிடமெல்லாம் இதை தூக்கிக் கொண்டு வா அதுபோதும் இன்னொரு விஷயம் நம் கண்களை தவிர வேறு யார் கண்ணிற்கும் இது தெரியாது என்றார் திகைத்து போனால் அந்தப் பெண் பக்தி பூர்வமாக எதையாவது சொல்வார் என்று நினைத்தால் அழுக்கு மூட்டையை சுமக்க சொல்கிறாரே என்று எரிச்சல் தோன்றினாலும் வேறு வழியின்றி அதை அவர் செல்லுமிடமெல்லாம் தூக்கி கொண்டு போனாள் பல முறை அவள் சலித்து கொண்ட போதும் கிருஷ்ணர் எதுவும் சொல்லவில்லை ஆனால் நிஜமாகவே அவள் சுமக்க சிரமப்பட்ட சமயங்களில் தானும் ஒரு கை கொடுத்து உதவினார் ஒருநாள் போதும் நீ சுமந்தது மூட்டையை இறக்கிவை என்று சொன்ன கிருஷ்ணர் மூட்டைக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்போமா என்று புன்முறுவல் செய்ய முடிச்சு தானே அவிழ்ந்து மூட்டை பிரிந்தது அதில் விலைமதிப்பற்ற பொண்ணும் மணியும் வைர வைடூரியங்களும் குவிந்து கிடந்தன இத்தனை காலம் பொறுமையுடன் காத்திருந்த உனக்கு என்னுடைய பரிசு இது எடுத்துக்கொள் சிறுநகை தவள சொன்னார் பகவான் சட்டென்று கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்த அப்பெண் கிருஷ்ணா என்னை மன்னித்துவிடு அரும்பெரும் பொக்கிஷத்தை என்னிடம் கொடுத்திருந்தும் கூட அது தெரியாமல் இத்தனை காலம் உன்னை தவறாக நினைத்துவிட்டேன் உன்னை சந்தேகிக்காமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டிருந்தால் எனக்கு இந்த சுமை சுமப்பதற்கு இன்பமாயிருந்திருக்கும் புலம்பியிருக்கவோ குறை சொல்லியிருக்கவோ மாட்டேன் என்று கண்ணீர் விட்டுக் கதறினாள் அப்போதும் அமைதியாக புன்னகைத்தார் கிருஷ்ணர் இறைவன் ஒவ்வொருவருக்கும் உரியவற்றை மிகவும் கவனமாகவும் அன்புடனும் தயாரித்து அவர்களிடமே தருகிறான் அதனை சுமையாக நினைப்பதும் பொக்கிஷமாக பார்ப்பதும் நம்மிடம்தான் இருக்கிறது யாரால் எதைச் சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும் எனவே உங்களால் தாங்க முடிந்த அளவுக்கு மட்டுமே அவன் சுமையை தருவான் அது மட்டுமல்ல அதனை சுமக்க தன் கரம் கொடுத்தும் அருள்வான் இறைவனை நம்புங்கள் சுமைகள் எல்லாம் சுகமாகவே தெரியும் அதுவே பொக்கிஷமாகவும் மாறும்